இது உங்கள் Mindcampus Palaniappan. அனைவரும் நலமாக இருப்பீர்கள், நலமாக இருக்க வேண்டும். என்னைய அதிகாலை நடைப்பயண அந்த பதிவில் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்முடைய வாழ்க்கையில் தினமும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ரெண்டு முக்கிய உடற்பயிற்சி தான் சொல்ல போகிறேன். தூங்குறதுக்கு முன்னாடி தினமும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷமாவது நம்முடைய உள்ளங்காலையும் உள்ளங்கையையும் நல்லா மசாஜ் பண்ணிவிடுங்க. நூக் அண்ட் கார்னர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் நல்லா மசாஜ் பண்ணிவிடுங்க. ஆக்சுவலாக இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய மையப்புள்ளிகள், உள்ளுறுப்புகளோட மையப்புள்ளிகள் எல்லாமே அந்த விரல்கள் பக்கத்தில் தான் இருக்குது, அந்த விரல்களோட இதில் தான் இருக்குது. அதே மாதிரி குழு எல்லாம் உங்களோட கால்களில் நீங்கள் acupuncture இதுக்கு ட்ரீட்மெண்ட் டாக்டர்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பிக்சரில் ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருப்பாங்க. ஒரு ஃபோட்டோ போட்டு காமிச்சிருப்பாங்க உள்ளுறுப்புகளோட முக்கிய புள்ளிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்க எல்லா உள்ளுறுப்புகளும் நம்மளுடைய காலில் தான் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி அது எல்லாத்துக்குமே கையிலையும் கனெக்ஷன் இருக்கும், கையில் பாய் கையில் இருக்கக்கூடிய பாயிண்ட். அதனால தான் நம்ம ஆளுங்க ஏதாவது உடம்பு முடியலன்னா கை கா கா உள்ளங்காலை உரசுறதும் கையை உரசுறதும் சொல்லுவோம். கையை நல்லா தேய்ச்சி விட்றதும் உள்ளங்காலை உரசுறதும். ஏன்னா உள்ளுறுப்புகளை தூண்டுனா தான் உடல் உறுப்பு, உடல் பங்கு, உடல் உடல் இயக்கம் சரியாகும். அப்போது நீங்கள் தூங்குறதுக்கு ரெண்டு நிமிஷம் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் கையையும் கால்லையும் நல்லா மசாஜ் பண்ணிவிடுங்க. நல்லா அழுத்தம், கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்கள் ஒரு இருபத்தோரு நாள் தேய்க்கும் போது உங்களுடைய உடல் உறுப்பு உள்ளுறுப்புகளோட செயல்பாடு கம்ப்ளீட்டாக மாறும். இன்னொரு விஷயம், என்னுடைய முன்னுடைய முன்னாடி உள்ள வீடியோ பதிவில் நான் சொல்லியிருப்பேன், வெறுங்காலில் புல் தரையில் நம்ம இப்போது பெரும்பாலும் நம்ம விவசாயங்கள்லாம் பண்ணுறதில்ல. விவசாய நிலத்தில் செருப்பு போட்டு யாரும் செய்ய விட மாட்டாங்க. காரணம் என்னென்னா, நம்ம பூமியோட நேரடி தொடர்பு நமக்கு கிடைக்கும் போது பூமியோட மின்காந்த ஆற்றல் நம்ம உடம்புலையும் அது நமக்கு கிடைக்கும். நமக்கே தெரியும் பூமிங்கிறது மின்காந்த ஆற்றல் உடையதுன்னு. அந்த மின்காந்த ஆற்றல் நம்ம உடம்புக்கு தேவை. அதை நேரடியாக நம்ம செருப்பு போடாமல் நடக்கும்போது மட்டும்தான் கிடைக்கும். செருப்பு போட்டு நடந்தால் கிடைக்காது. நமக்கும் பூமிக்கான தொடர்பு கட்டாயிடும். ஒரு டயலக்ட்ரிக்கை போட்டு, ஒரு இன்சுலேட்டரை போட்டு, ஒரு மின் கடத்தா பொருளை போட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா நம்ம பூமியிலேருந்து நம்மளை பிரிச்சிடுறோம். அந்த தவறை செய்து தான் இருக்கும். நாகரிகம் கருதி நம்ம மித்த நாளில் போட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது புல் தரையில் வெறுங்காலில் நடந்து பாருங்கள், உங்களுக்கான பெனிஃபிட் கண்டிப்பாக தெரியும்.
ஒரு முட்டை இப்போ தான் ஒடிச்சு குஞ்சு வரப்போகுது. நம்ம வீடியோக்காகவே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். மேலேருந்து விழுந்திருக்கு. குஞ்சு வருதான்னு தெரியல, பார்க்கலாம். அசைவு அசைவு அழுகுன முட்டையா என்னன்னு தெரியல. வந்தால் நல்லது, சேஃபாக வரட்டும், மறைவாக இருக்கட்டும். நிறைய பேர் என்னுடைய வீடியோஸை பார்க்குறீங்க, லைக்ஸ் பண்ணுறீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் எஜுகேஷன் வீடியோஸ் எல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணுறேன். நிறைய கல்வி சம்மந்தம் இப்போதைக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் சமச்சீர் கல்வி தான் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். அதோட ஒரு ஒரு வீடியோஸாக ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். வேலைக்கு நடுவில் செய்கிறதுனால என்னால் நேரம் ஒதுக்க முடியல. செய்கிறேன் கண்டிப்பாக. முழு நேர வேலையை ஆரம்பிக்கலை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக அதையும் செய்வேன். வாழ்த்துக்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. நல்லா கடினமாக படிங்க. உங்களுக்கான டிப்ஸு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன் எப்படி படிக்கணும் அப்படின்ட்டு. Thank you for வாட்சிங், thank you for subscribing, thank you for comments and likes. Thank you.